விழுப்புரம் சிக்னல் அருகிலே இருக்கக்கூடிய இந்த மண்டபத்துல தான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரண பணி நடந்துட்டு இருக்கு. உணவு தயாரிக்கிற நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2 நாள், இன்றைக்கு 3வது நாளாக மக்களுக்கு சேவை பணியிலே Hindu Munnani, state Hindu Munnani trust வந்து உணவு தயாரிச்சு 24 கிராம மக்களுக்கு தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கு. அந்த கிச்சனை பார்க்க போலாம். 3 நாட்களாக உணவு தயாரிக்கும் பொறுப்புல இருந்து இங்கே தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டேட் Hindu Munnani ட்ரஸ்ட் சார்பா மக்களுக்கு தேவையான உணவு, அத்தியாவசிய பொருட்கள்லாம் இந்த இடத்துல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா காய்கறி எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பகுதியில சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படின்னு ஒரு சில நேரத்துல பாத்தீங்கன்னா இங்கேயே எல்லாம் பேக்கிங் பண்ணி மக்களுக்கு வந்து விநியோகம் பண்றதுக்காக அந்தந்த கிராமத்துல இருந்து 24 கிராமத்துக்கு அந்த உணவு வந்து இரவுல மாலை 7 மணிக்குள்ள எல்லா கிராமத்துக்கும் உணவு போய் சேர்ந்துடும். 2 நாளா வந்து துவங்கி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. உணவு தயாரிச்சுட்டு குறைஞ்சது ஒரு 2000 பேருக்கு 2000 பேருக்கு ஒரு 2500 பேருக்கு ஒரு ஒரு வேலைக்கும் சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சமையல் எதற்காக அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க சமைக்கவே முடியாத கிராமத்துல ஒவ்வொரு வீட்டுகள்லயும் தண்ணி புகுந்து சாப்பிடறதுக்கு வழி இல்லாத அரசாங்கத்தால எல்லா இடத்துக்கும் போக முடியல. சில கிராமங்களுக்கு ஸ்டேட் Hindu Munnani ட்ரஸ்ட் மூலமா மக்கள் நம்ம Hindu Munnani பொறுப்பாளர்களாம் சேர்ந்து சமுதாய பணிக்காக அவர்கள் உணவு தயார் பண்ணி ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று 24 கிராமத்துக்கு மேல உணவு தயாரித்து கொடுத்துட்டே இருக்க உணவு, இவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்காக பிஸ்கெட்டு, இந்த மாதிரி பல பொருட்கள், காய்கறி, இந்த மாதிரி பொருள் கொடுத்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு சொன்னா, தென்பெண்ணையாறு அந்த கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமமும் 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து தென்பெண்ணையாறு மூலமாக திடீர்னு மலட்டாறு திடீர்னு வந்து தண்ணி வந்து ஒட்டுமொத்த ஊரையும் அழிச்சிட்டு ஒவ்வொரு வீடு மொத்த குழந்தைகள் உண்ண உணவில்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, படுக்க பாய் இல்லாத இந்த நிலையில இன்னைக்கு அபலமாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஊர் முழுக்க வந்து கரையோர மக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு ஒரு நிர்மூலமாக இருக்கிறார்கள். இதற்காக Hindu Munnani, state Hindu Munnani trust இன்னைக்கு 3 நாட்களாக விழுப்புரம் மாவட்டத்திலே இங்கே கேம்பஸ் போட்டு உணவை தயாரிச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். மக்களே, நீங்களும் இந்த பகுதியில மக்களுக்காக சேவை செய்ய வாருங்கள். உங்களால் முடிந்தது நீங்களும் உதவி செய்யணும். எல்லா மக்களுக்கும் பலன் அளிக்கணும்.
இதனாலதான் இங்கே இந்த காணொலி கூட பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலே இது தொடர்ந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் கொஞ்சம் உதவி செய்யுங்க. ஒரு ஆறு ஓடக்கூடிய எல்லா பகுதியிலையுமே அந்த மலட்டாறுல 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள். இன்னைக்கு விவசாயிகள் வந்து விவசாயம் அழிஞ்சிடுச்சு, விதைச்சதெல்லாம் அழிஞ்சிடுச்சு. அது இருந்தா கூட மனிதன் உயிர் வாழலாம். ஆனா அவன் வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய அந்த வீடு, உண்ண உணவு, உடுத்த உடை, படுக்க பாய் எதுவுமே இல்லை. இன்னைக்கு எல்லாம் ரோட்ல வந்து நிக்கிறாங்க மக்கள். அந்த மக்களுக்கு தோள் கொடுத்து அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி களத்துல இன்னைக்கு Hindu Munnani பேரியக்கம் ஸ்டேட் Hindu Munnani டிரஸ்ட் மூலமாக சமுதாய பணியாற்றிட்டு இருக்கு. அவசியம் இந்த உணவு தயாரிப்பு பொறுப்புல நாங்களும் இதில் இணைந்து இதற்கான உதவி செய்து மக்களுக்கு சேவை செய்ய அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறது ஸ்டேட் Hindu Munnani டிரஸ்ட். வணக்கம்.